எல்லாருக்கும் ஹாய், நான் உங்கள் Dr.Sharmika. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் அப்படின்னு நானும் சொல்லலாம், உங்களுக்கும் தெரியும். ஏன் அப்படின்னா இந்த கமெண்ட் செக்ஷன் பார்த்தாலே, இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல வந்துட்டு பாதி கேள்வி இதுதான் இருக்கும். ட்ரை ஃப்ரூட் ஜூஸ்க்கு இது பண்ணலாமா, ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் இவங்க குடிக்கலாமா, அவங்க குடிக்கலாமா, எப்போ குடிக்கணும், ஏது குடிக்கணும். ஏன்னா ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிங்கன்னு சொல்லிட்டு அதில் ஃபியூ இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்டேன். ஆனால் அதில் நிறைய கேள்வி வர வர அதுக்கு தனித்தனியாகவும் வீடியோ போட்டேன். நான் என்ன நினச்சிட்டேன், சரி இவ்வளோ பேர் நம்ம ட்ரை ஃப்ரூட் ஜூஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுவோம். அதையும் மீறி நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் பார்ட் டூ வீடியோவும் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இதுக்கு ட்ரை ஃப்ரூட் ஜூஸே பேர் இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்துட்டு ஸ்மூத்தி அப்படின்னு சொல்கிறீங்க, கரெக்டு தான். ஸோ இதுக்கு பேர் வந்துட்டு dry fruit and nut smoothie அப்படி தான். என்ன என்னோட வாழ்க்கையே பொய்யாயிடுச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம ஒரு ஃப்ளோவில் ஜூஸ் ஜூஸ்ன்னு சொல்கிறோம், ஆனால் இது ஒரு ஸ்மூத்தி. இது வந்துட்டு நான் எந்த டைமுக்கு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. இது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறது, அதாவது என் வெயிட் ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கேன், இந்த வெயிட் நான் அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இன்னொன்று, நான் வெயிட் வந்துட்டு ஒரு எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ இருக்கேன், நான் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மார்னிங் இதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுக்கலாம். காலை உணவாகவே இதை தான் எடுக்கணும். அதாவது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, காலை உணவுக்கு முன்னாடியா காலை உணவுக்கு பின்னாடியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, காலை உணவே வந்துட்டு உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட் ஸ்மூதி மட்டும்தான். ஸோ இதை வந்துட்டு மெயின்டைன் பண்ணணும் வெயிட், எனக்கு இந்த வெயிட் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்கிறவங்க உணவாக எடுங்க. அதுக்கப்புறம் தோசை, அதுக்கு முன்னாடி தோசை, இப்படிலாம் சாப்பிடு, இதுதான் உங்களுக்கு உணவே. இது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எது ஜூஸ் எடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். நான் வந்துட்டு இப்போ வெயிட் லாஸ்ல இல்லை, மெயின்டெனன்ஸில் தான் இருக்கேன். ஆனால் என்னோட பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம் இல்லையா? அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இது மூணுமே என்னங்கிறத நான் போட்டு கொடுக்கும்போது அப்போ பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வரும். ஆனால் நீங்கள் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை சாப்பிட்டு நான் நார்மலாக இட்லி, தோசை, பூரி, பொங்கல், ரைஸோ, நைட் வந்துட்டு நான் ஒம்பது மணிக்கு ஆறு மணிக்கு வந்துட்டு நான் சப்பாத்தி தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி உங்களோட மதிய உணவும் நைட் உணவும் என்னன்னு தெரியாமல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வெறுமனே ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் எடுத்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகாது. வெயிட் லாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் உணவு மட்டும் மாற்றி அமிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு வெயிட் லாஸ்ங்கிறது நடக்காது. மூணு வேளையும் என்ன சாப்பிட்றோம், என்ன கேலரி எடுக்கிறோம், அது ஃபைபர் ரிச்சா அது ப்ரோட்டீன் ரிச்சா நம்ம பார்க்காம வெயிட் லாஸ்க்குள்ளே நம்ம போக முடியாது. ஸோ வெயிட் லாஸ்க்கு உதவுமான்னு கேட்டால் ஒரு நார்மலாக ஒரு கோச்சோ ஒரு டாக்டரோ ஒரு டயட்டிஷியனோ ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டோ உங்களுக்கு வந்துட்டு டயட் போட்டு கொடுக்கும்போது அவங்க கொடுக்கறத நீங்கள் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்களாக வந்துட்டு வெயிட் லாஸுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை ஆட் பண்ணுறது வந்துட்டு உங்களுக்கு லாஸ் தெரியாது, மெயின்டைன் தான் ஆகும் கடைசி வரைக்கும். வெயிட் கெயின் பண்ணுறவங்க இது எப்போ சாப்பிட்றது? வெயிட் கெயின் உங்களுக்கு வேணும்னா ஈவினிங் வந்துட்டு இப்போ ஸ்கூல் விட்டு வரீங்க, ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம வரோம் அப்படின்னா அந்த மார்னிங்கே நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, பாதாம், பிஸ்தா, walnut, fig, dry grapes, dates, இதெல்லாமே நான் சொன்ன குவான்டிட்டி என்னது, அஞ்சு பாதாம், அஞ்சு பிஸ்தா, ரெண்டு ஃபிக்கு, ரெண்டு டேட்ஸு, பதினஞ்சு உலர் திராட்சை, ஒரு அஞ்சு வால்நட். இதுதான் உங்களுக்கு அளவு. ஸோ காலையிலே இதை நீங்கள் வந்துட்டு வேலைக்கு போகும்போது ஊற வச்சுட்டு போயிடணும் தண்ணியில். அதாவது லைட்டாக ஃபஸ்ட்டு அலசிடுங்க, எல்லாத்தையும் கழுவிட்டு அந்த தண்ணியை கொட்டிட்டு புது தண்ணி, நல்ல தண்ணி போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் நீங்கள் வருவீங்கல்ல, ஸோ ஒரு ஒரு பத்து மணி நேரம் ஊறி இருக்கும். ஊறின தண்ணியை வந்துட்டு நீங்கள் கொட்டவும் செஞ்சுக்கலாம், அதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஊறின தண்ணியில் தான் எல்லா சத்தும் இருக்குன்னுலாம் சொல்லவே முடியாது. அதே மாதிரி பாதாமோட இதை ஸ்கின்னை பீல் பண்ணணுங்கிற அவசியம் இல்லவே இல்லை. அது ஃபுல்லாக ஃபைபர் தான். அதுலேருந்து ஒரு கெட்ட விஷயம் நடக்கவே நடக்காது. இன்னுமே நல்லா ரிசர்ச் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ பாதாமோட பீலை வந்துட்டு எடுக்கிறதும் உங்கள் இஷ்டம், எடுக்காததும் உங்கள் இஷ்டம் தான். அதில் வந்துட்டு ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் நிறைய இருக்கும். அது ஊற வைக்கும் போதே போயிடும், சரிங்களா? ஸோ ஈவினிங் வந்துட்டு, அதாவது வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காலையில் ஊற வச்சு ஈவினிங் வந்து குடிங்க. இது வந்துட்டு நார்மல் வெயிட் கெயின். ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி மாதிரி குடிச்சு நீங்கள் விட்டுடலாம். சூரியன் இருக்கும்போது தான் குடிக்கணும். சன்லைட் போனதுக்கப்புறம் டிரை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்காதீங்க. அப்போ உங்களுக்கு செரிமானம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு டு ஆறு நாலு அப்படி கூட நீங்கள் குடிச்சுக்கோங்க. குடிச்சு முடிச்சுட்டு இது நார்மல் வெயிட் கெயினுக்கு. இல்லை எனக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லா வெயிட் கெயின் ஆகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் பாலை காய்ச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிட்டு கூடவே ஒரு பெரிய செவ்வாழை பழம் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து குடிக்கும்போது செம்மையாக வெயிட் கெயின் இருக்கும். மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோவாவது போடும். இது வந்துட்டு காலை உணவு மதிய உணவுலாம் நம்ம பெருசாக ஒரு டயட் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வெயிட் கெயின் ஆகும். இல்லை எந்த ஒரு டயட்டும் இல்லை, நான் இது மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நீங்கள் இது தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் கேலரிஸ் எடுக்கணும்னு ஒரு வரைமுறை இருக்குது. லைக் ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு கேலரி வரைக்கும் இருக்கலாம். இது ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் பண்ணுற ஒர்க்கை பொறுத்து தான் இருக்குது. இப்போ எனக்கு வந்துட்டு ரொம்ப செடன்ட்ரி ஜாப், காலையில் பத்து மணிக்கு பேஷண்ட் போய் உட்காடுறேன் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பேன். ஸோ எனக்கு உழைப்பே இல்லைங்கிற பட்சத்தில் என்னோட ஜாப்ல வந்துட்டு எந்த ஒரு நடக்கிறது ஓடுறது அந்த மாதிரி ரொம்ப ஒரு வேர்க்கிற மாதிரியான ஜாப் இல்லைங்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணலாம்னா ஒரு முந்நூறு கேலரி எடுத்தால் போதும். இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸோட காம்பினேஷன் வந்துட்டு three hundred to three fifty கேலரிஸை நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். இதே வெயிட் கெயின்க்கு ஈவினிங் சொன்னேன்ல, ஒரு வாழைப்பழம் சேர்த்து கூட கொஞ்சம் பால் எடுத்துக்கோங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு four fifty to five hundred calories இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் இருக்கும். ஸோ கேலரி வந்துட்டு நமக்கு கரெக்டாக ஆயிடுச்சு. சரி, என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நியூமரஸ் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த ஆறு ட்ரை ஃப்ரூட்லேயும் நட்லேயும் வந்துட்டு ஒரு காமனான ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா இவங்களுக்கு? இவங்க எல்லாருமே வந்துட்டு நம்மளோட ஹேர் ஹெல்த்துக்கு, நம்மளோட ஸ்கின் ஹெல்த்துக்கு, நம்மளோட ஐ ஹெல்த்துக்கு, பிரெயினுக்கு, இம்யூனிட்டிக்கு, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா ஜாஸ்தி ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, இம்யூனிட்டிக்கு எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச், நம்மளோட போன் ஹெல்த்துக்கு, நம்மளோட ஜாயிண்ட் ஹெல்த் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த ஆறுமே சூப்பர். ஸோ இதையும் மீறி வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ பாதாம்னா இதில் சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லணும்னா பாதாம் வந்துட்டு உங்களுக்கு நார்ச்சத்து, மாவுச்சத்து, புரதச்சத்து, சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், காப்பர் இந்த மாதிரி எல்லா சத்துமே வந்துட்டு பாதாம்ல இருக்கு. அதே மாதிரி அது ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. பிஸ்தாவை எடுத்துட்டோம் அப்படின்னா இதுல என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் அப்படின்னா மோஷன் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு வந்துட்டு மோஷன் போகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு சொல்றவங்களுக்கு இந்த ஆறு நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்துட்டு மோஷனுக்கு சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. ஸோ மோஷன் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றவங்க நீங்க காலையில குடிச்சீங்கன்னா நல்லா ஒரு கலக்கு கலக்கி கூட விடும். அண்ட் வந்துட்டு பிஸ்தாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு வெயிட் லாஸ் வேணும், ஆனால் வெயிட் லாஸ்ல வந்துட்டு கிரேவிங்ஸ் இங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுது, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோன்றவங்க வந்துட்டு ஒரு அஞ்சு டு ஏழு பிஸ்தா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிஸ்தா கண்ணுக்கு ரொம்ப நல்லது, பிளட்டை ரொம்ப பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். ஸோ ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தாராளமாக பிஸ்தா எடுத்துக்கலாம். வால்நட் எதுக்கு நல்லது? வால்நட் வந்துட்டு ரெண்டு எலும்புக்கு நடுவில் இல்லைன்னா ஒரு உடம்புல வந்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு கிருமி வந்துருச்சு, ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா அதில் இருக்கிற வீக்கத்தன்மை, இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு நடுவில் ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு கம்மி பண்ணி கொடுக்கும். இப்போ நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட்டில் எனக்கு சிஆர்பி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சிஆர்பி அப்படிங்கிறது வந்துட்டு உடம்புக்குள்ளே இருக்கிற இன்ஃபெக்ஷன் அண்ட் இன்ஃப்ளமேஷன், கிருமி, அதுக்கப்புறம் ஏதாவது வீக்கம் இருந்துச்சுன்னா அதை கம்மி பண்ணி கொடுக்கும். இதுக்கு வால்நட் ரொம்ப நல்லா உதவும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு முட்டு வலி, முதுகு வலிலாம் இருந்துச்சுனாலும் நீங்கள் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் தாராளமாக குடிக்கலாம். அண்ட் பிபி இருக்கிறவங்க குடிக்கலாம். ஸ்பெர்ம் கவுண்ட் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகணும், கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்னா நீங்கள் ட்ரை ஃப்ரூட் ஜூஸில் இந்த வால்நட் போட்டு குடிக்கலாம். இது ஒரு ஹெல்தியான ஃபேட், அதாவது அன்ஹெல்தி ஹெல்தி ஃபேட்னு ரெண்டு இருக்குது. ஃபேட்ஸ் வந்துட்டு நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் ஹெல்தி ஃபேட்ஸ் அவ்வளோ இருக்குது. ஸோ வால்நட் வந்துட்டு பிரெயினுக்கும் ரொம்ப நல்லது. அடுத்து எங்கே போகிறோம்? ஃபிக்குக்கு போகிறோம். அத்திப்பழம். அத்திப்பழத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ நல்ல ஒரு விஷயம். Full of fibre. உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இந்த வெயிட் லாஸில் கிரேவிங்ஸ் இருக்கும்ல, ஸ்வீட் சாப்பிடணும்னு, அப்போ அத்தி உலரத்தி நீங்கள் சாப்பிடலாம். அப்படின்னா அத்தி பழமாகவே இருக்கும். அதை ஸ்மூதி போட்டு கூட நம்ம குடிச்சிக்கலாம். கொஞ்சம் வாழைப்பழம் போட்டு, கொஞ்சோண்டு ஆமண்ட்ஸ் போட்டு, பிஸ்தாலாம் போட்டு குடிச்சிங்கன்னா அத்தி பழத்தையும் போடலாம், ஃபிக்கு வந்துட்டு ட்ரையாகவும் நீங்கள் போடலாம். இது ரொம்ப நல்லது. எதுக்கு அப்படின்னா யூட்ரஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் ஏதாவது குழந்தையின்மையோ, இல்லைனா உங்களுக்கு ஓவர் ஃப்ளோ இருக்குது, இல்லைனா எனக்கு ஃப்ளோவே இல்லை, உடம்புல ரத்தமே இல்லை, இவளுக்கு வந்துட்டு சுத்தமாகவே ஒரு சத்தே இல்லை, நாங்கள் வந்து பிளட் வந்துட்டு ஆறு டு ஏழு தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் அத்தி வந்துட்டு எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ மோஷன் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்துட்டு மோஷன் போகிற இடத்துல ஒரு ஸ்கின் டேக் இருக்குது, ஹெமராய்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறவங்களும் அத்தி தாராளமாக எடுத்துக்கலாம், நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து ட்ரை கிரேப்ஸ்க்கு போகிறோம். எனக்கு இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப பிடிச்சதே ட்ரை கிரேப்ஸ் தான். ஏன்னா இது வந்துட்டு ஸ்வீட்டு தான், பட் ஸ்டில் இது வந்துட்டு ஒரு நேச்சுரல் ஸ்வீட், எந்த ஒரு கலப்படமே இல்லாத ஒரு ஸ்வீட். ஒரு வேளை ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கு மேலே அந்த ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ஏதாவது ஸ்ப்ரேவே அடித்தாலும் நீங்கள் ஊற வைக்கும்போது அதோட தன்மை எல்லாமே போயிடும், கவலையே படாதீங்க. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுக்கு? வெயிட் கெயினுக்கும் இது ஹெல்ப் பண்ணும், வெயிட் லாஸுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது fully rich in fibre. So உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். நேச்சுரல் ஸ்வீட்ஸ் இருக்கறனால வெயிட் கெயினுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம எந்த டைமில் எடுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஹீட் பாடி இருக்கிறவங்களுக்கு பாடி நல்லா கூல் ஆகும். அதே மாதிரி வெள்ளப்படுதல் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு, கேன்சர் இருக்குது, கேன்சர் ப்ரோனாக இருக்குது, எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது கேன்சர் ஆகிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அதில் வந்துட்டு ட்ரை கிரேப்ஸ் ஜாஸ்தியாகவே போட்டு எடுத்துக்கலாம். நைட்டு ஊற வச்சு காலைல சாப்பிடும்போது இது ஒரு பயங்கரமான கேன்சர் ப்ரிவென்டர். அதே மாதிரி உங்களோட பிளட் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கும், இம்யூனிட்டிக்கு, ஃபைபருக்கு, போன் ஹெல்த்துக்கு, அதே மாதிரி பிபி இருக்கிறவங்களும் இதை எடுக்கலாம். கடைசியில் வந்துட்டு டேட்ஸ் வருது. டேட்ஸ் வந்துட்டு fully rich in fibre, brain ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும், பிளட்டை நல்லா பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். அண்ட் அஸ் ஆல்வேஸ் உங்களுக்கு ஹேர் ஹெல்த்துக்கும், ஸ்கின் ஹெல்த்துக்கும், போன் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இவ்வளோ நல்லது இருக்குது. இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸுக்கு எதுக்கு நம்ம வந்துட்டு இன்னும் எடுக்காமல் இருக்கோம்? தாராளமாக எடுங்க. யார் எடுக்கக்கூடாது அப்படின்னா டயபெட்டிஸ் வந்துட்டு எனக்கு நானூறு இருக்குது, ஐநூறு இருக்குது, முந்நூறு இருக்குது, டயபெட்டிஸ்க்கு நான் இன்சுலின் போடுறேன்னு சொல்கிறவங்க இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸை வந்துட்டு எங்ககிட்ட ஒரு ஃபோன் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணி எந்த குவான்டிட்டியில் எடுக்கலாம், என்ன மாதிரி ப்ரொபோர்ஷனில் எடுக்கலாங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். நாங்கள் உங்களுக்குன்னு ஒரு ப்ரொபோர்ஷன் போட்டு இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சுகருக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்போம். நான் சொன்ன ப்ரொபோர்ஷன் வந்துட்டு நீங்களாம் எடுக்கக்கூடாது. ஸோ சுகர் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. கம்மி பண்ண வேணாம், எடுக்க வேணாம் இப்போதைக்கு. Chronic liver and chronic kidney problem இருக்கிறவங்க இது ரெண்டுமே இப்போ ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றோம்ல, நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்கிறனால டைஜஷனுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் very good for gut health. உங்களோட இன்டெஸ்டைனில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இது வெளியே கொண்டு வந்துடும். அவ்வளோ நல்ல ஒரு கட் கிளீனர்னு சொல்லலாம். கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா உதவும். ஸோ இது வந்துட்டு டைஜஷன் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறனால ரொம்ப பெரிய கிட்னி இஷ்யூ இருக்குது, எனக்கு கிட்னியில் நிறையா ஸ்டோன்ஸ் இருக்குது இப்படி சொல்கிறவங்களும், எல்லாம் கிட்னி வந்துட்டு எனக்கு ஒர்க்கிங் கேஎஃப்டி அப்நார்மாலிட்டிஸ் நிறையா இருக்குன்னு சொல்கிறவங்களும், லிவர் அப்நார்மாலிட்டி இருக்குது, அதாவது மைல்டு அப்நார்மாலிட்டி is fine, ஆனால் லிவர் வந்துட்டு சிரோசிஸ் இல்லைனா கிரேட் த்ரீ ஃபேட்டி லிவர் இந்த மாதிரியான லிவர் இஷ்யூஸ் கொஞ்சம் க்ரானிக்காக இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸை எடுக்க வேண்டாம். அதே மாதிரி gall bladder stone, gall bladder polyp இருக்கிறவங்களும் எடுக்க வேண்டாம். மற்றபடி இந்த ஜூஸை எல்லாரும் எடுக்கலாம். எந்தெந்த வயசில் எடுக்கலாம்னா நான் சொன்ன குவான்டிட்டி வந்துட்டு கரெக்டாக ஒரு ஆறு வயசுலேருந்தே நீங்கள் தாராளமாக எடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்துட்டு காலையில் சாப்பிட்டு ஃபுல்லாக விளையாடுவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளை விட அவங்களுக்கு அது நல்லது. இது யார் எடுத்தே ஆகணும் அப்படின்னா யாரெல்லாம் தேர்ட்டி ஃபைவை க்ராஸ் பண்ணிட்டீங்களோ அவங்க எல்லாருமே எடுக்கணும். இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா காலாங்காத்தால இதை எடுக்கக்கூடாது, காலாங்காத்தால பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்வீட்டே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஸ்வீட் வந்துட்டு ட்ரை கிரேப்ஸ் ஒரு ஸ்வீட்டு, ஃபிக்கு அண்ட் டேட்ஸ் வந்துட்டு ஸ்வீட். மற்றபடி மித்த இருக்கிற மூணு இன்க்ரீடியன்ட் வால்நட், பிஸ்தா அண்ட் பாதாம் வந்துட்டு ஸ்வீட் இல்லை, அது ஃபுல்லாக ப்ரோட்டீன், ஃபைபர், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீஷியம்னு சொல்லிட்டு உடம்புக்கு தேவையான எல்லா மேக்ரோ அண்ட் மைக்ரோ நியூட்ரியன்ஸும் அதில் இருக்குது. ஸோ இந்த ஸ்வீட் தான் நம்ம எடுத்தோன்னே நம்மளோட பிளட் சுகரை வந்துட்டு ரைஸ் அப் பண்ணிவிடும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் காலையில் என்ன சொல்லியிருக்கேன், எந்திரிச்சோன்னே ஒரு அரை லிட்டர் தண்ணியாவது குடிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டாக ஒரு ஏழரை மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே இது குடிக்கிறதுல தப்பே இல்லை. இது ரெகுலராக எடுத்துக்கலாமா, இது மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அந்த கணக்கில் இட்லி வருதா, தோசை வருதா, அஃப்கோர்ஸ் வருது தானே. ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம இப்படி எடுத்துகிட்டே இருக்கும்போது டயபெட்டிக் வருது இந்த மாதிரி. ஆனால் நான் வந்துட்டு ஒரு ஒர்க் அவுட் ரொட்டீனில் இருக்கேன், அப்படி இல்லைன்னா காலையில் நான் குடிக்கிறேன். காலையில் நம்ம குடிக்கும்போது நம்ம யோசிக்கிறது, நம்ம இங்கேருந்து அங்கே நடக்கிறது எல்லாமே ஒரு சின்ன சின்ன ஒர்க் தான். ஸோ உங்கள் dry fruit and nut smoothie வந்துட்டு டைஜஸ்ட் ஆகிடும். ஆனால் நைட்டு எடுக்கிறீங்க இல்லையா, ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு எடுக்கிறவங்க வந்துட்டு you should be very careful. ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே நம்ம எல்லாருமே செடென்ட்ரி ஆகிடுவோம், யாருமே பெருசாக வேலை செஞ்சுக்க மாட்டோம். அதனால ஈவினிங் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாக்கிங் போயிட்டீங்கன்னா it will be more better. So நான் பார்த்த வரைக்கும் கமெண்ட்ஸில் இருந்த எல்லா சின்ன சின்ன கொஸ்டின்ஸ்க்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ நான் யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா மற்றபடி எல்லாருமே இதை எடுக்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம் என்ன இருந்தாலும் இந்த ஜூஸை நீங்கள் எடுக்கலாம். இதை வந்துட்டு பிஃபோர் ஃபுட்டாக ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்காதீங்க, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டே. ஸோ இதுக்கு மேலேயே உங்களுக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் அதை வந்துட்டு part two dry fruit and nut smoothie part டூவில் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் it's Sharmika, bye.